அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பகுதி 5 விளக்க உரையுடன் 10 கார்மாமிசை 11 கூகா என 12 செம்மான் மகளை போன்ற பாடல்களை உங்களுக்கு 3 தெய்வீக குரலில் அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முதலில் திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் அருட்குரலில்
கார்மாமிசை காலன்பரில் கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்பவலாரி தலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே.
அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் அவர்களின் தெய்வீக இசையில்
கார்மாமிசை காலன் வரில் கலவத் தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்பவலாரி தலாரியனும் சூர்மாமடியத் தொடுவேலவனே.
அடுத்தபடியாக மலை மந்திர் திரு இஷ்டிந்தர் சிங் அவர்களின் தெய்வீக இசை
கார்மாமிசை காலன் வரில் கலபத்தேர் மாமிசை வந்து பிறப்படுவாய் தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மாமடியத்தொடு வேலவனே.
கார்மாமிசை என்ற பாடலில் அருணகிரிநாதர் விளக்கிய அருளுரையை இப்பொழுது பார்ப்போம். கரிய எருமை கடாவின் மீது அடியேனின் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமன் வரும்பொழுது அழகிய தோகைகளை உடைய மயிலின் மீது ஏறி அடியேன் முன்வந்து காப்பாற்றி அருள்வீராக. மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட மார்பினை உடையவரே, வாலாரி எனப்படும் இயந்திரனின் விண்ணுலகத்திற்கு விரோதியாகிய சூரபத்மன் ஒளிந்திருந்த மாமரம் அழிந்து போகுமாறு வேலாயுதத்தை தக்கி வீசிய திருமுருகப் பெருமானை என்று இந்த பாடலில் அவர் விளக்கியுள்ளார். அடுத்தபடியாக கூகா என என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக குரலில்.
கூகாயன என் கிளை கூடியழ போகாவகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே.
அடுத்தபடியாக மலை மந்திர் திரு இஸ்வீந்தர்ஜித் சிங் அவர்களின் தெய்வீக குரலில்.
கோகாயன என் கிளை கோடி அழ போகா வகை மேற்பொருள் பேசியவா நாகாசல வேலவனாளு கவி தியாகாசுரலோக சிகாமணியே.
அடுத்தபடியாக திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் ஆன்மீக குரலில்.
கூகாயன என் கிளை கூடியழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாச்சலவேலவனாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே.
அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதியில் கூகா என பாடலின் விளக்க உரை. கூகா என கூச்சலிட்டு அடியேனின் சுற்றத்தார் ஒன்று கூடி அழ அடியேன் இறந்து போகா வண்ணம் உண்மையான ஞானப் பொருளை எனக்கு உபதேசித்த பரம்பொருளே, நாகாசலம் எனப்படும் திருச்செங்கோடு மலை மீது வதியும் வேலாயுதரே, ஆசு, மதுரம், சித்திரம், விசாரம் என நான்கு வகையான கவிகளை பாடும் திறத்தினை தேவரீர் அடியருக்கு வழங்கிய பொருளும் பெருமாளே, வானுலகத்து சிரோரத்தினமே என்று அழகாக அவர் இந்த செய்யுளை வர்ணித்துள்ளார். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. திரு அருணகிரிநாதர் அருளிய அடுத்த பாடலான செம்மான் மகளை என்ற பாடலை மலைமந்திர் திரு ஈஸ்வந்தர்ஜித் சிங் அவர்களின் ஆன்மீக குரலில்.
செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பெறுவான் இருவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே.
அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் ஆன்மீக குரலில்.
செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்று மறிந்திலனே.
இந்த பகுதியின் கடைசியாக திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய குரலில் இந்த பகுதி முடிவடைகிறது.
செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றுமறிந்திலனே.
இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் அருளிய செம்மான் மகளை என்ற பாடலின் விளக்க உரை. செவ்விய மான் ஈன்ற மகளாம் வள்ளி அம்மையாரை களவிற்கொண்டு சென்ற கள்வனாகிய பிறப்பும் இறப்பும் இல்லாத திருமுருகப் பெருமான் பேசாத மௌன நிலையில் சும்மா இருப்பாக என்று அடியேனுக்கு உபதேசித்தவுடன் இவ்வுலக பொருள் எல்லாம் மறைந்து போனது வியப்பாக உள்ளது என்ற அருமையான பொருளை விளக்கியுள்ளார். மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.